ஜெர்மனியில் குழந்தை பிறந்தால் குடும்ப செலவுகள் அதிகரிக்கும் நிலையில் பெற்றோருக்கு வழங்கப்படும் அனைத்து நிதி உதவிகளும் பெரிதும் வரவேற்கப்படுகின்றன. இந்த சுமையை சமாளிக்க ஜெர்மனியில் பல சுகாதார காப்பீட்டு நிறுவனங்கள் குழந்தை போனஸ் என்ற பெயரில் ரொக்கத்தொகை அல்லது பொருளாதார உதவிகளை வழங்குகின்றன. இந்த போனஸ் குழந்தை பிறப்புக்கு பிறகு பெற்றோர்களால் கோரக்கூடியது. அதன் அளவு மற்றும் நிபந்தனைகள் காப்பீட்டு நிறுவனத்தின் கொள்கைகளின் பேரில் மாறுபடுகின்றன. போனஸை பெற பெற்றோர்கள் பல்வேறு மருத்துவ பரிசோதனைகளில் பங்கேற்க வேண்டும். பொதுவாக மகப்பேறுக்கு முற்பட்ட பரிசோதனைகள் மற்றும் குழந்தையின் முதற்கட்ட பரிசோதனைகள் அவசியமாகின்றன. தடுப்பூசிகளும் கூட திட்டத்தில் அடங்கும். இந்த நிபந்தனைகளை நிறைவேற்றுவதோடு தேவையான ஆவணங்களை சரியான நேரத்தில் சமர்ப்பிப்பதும் மிக முக்கியமாகும். செலுத்தப்படும் போனஸ் தொகை நிறுவனத்தின் மீது பொருந்துகின்றது. சில நிறுவனங்கள் வெறும் குறைந்த தொகை மட்டுமே அளிக்கின்றன. ஆனால் பிற நிறுவனங்கள் நுழைவு திட்டங்களில் பங்கேற்பதற்காக ஐநூறு யூரோக்கள் வரை வழங்குகின்றன. டிஏகே சுகாதார நிறுவனம் குழந்தையின் முதல் ஆண்டில் நான்கு மருத்துவ திட்டங்களில் பங்கேற்பதற்காக அதிகபட்சம் ஐநூறு யூரோக்கள் வரையிலான சிறந்த போனஸை வழங்குகின்றது. இவை தவிர பெற்றோருக்கான பிற அரச நிதி உதவிகளும் உள்ளன. பெற்றோர் கொடுப்பனவு, குழந்தை துணை மற்றும் ஆரம்ப குழந்தை உபகரணங்களுக்கான போனஸ் இதில் அடங்கும். குறிப்பாக உடன்பிறப்பு போனஸ் என்று அழைக்கப்படும் திட்டம் கூடுதல் குழந்தைகளை கொண்ட பெற்றோர்களுக்கு பத்து சதவீதம் வரை அதிக கொடுப்பனவை வழங்குகின்றது. மேலும் சில சுகாதார காப்பீட்டு நிறுவனங்கள் மகப்பேறு சார்ந்த கூடுதல் செலவுகளுக்கும் போனஸ் தொகையை வழங்குகின்றன. தங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்கின்றன என்பதை குறித்து தொடக்கத்தில் தெரிந்து கொள்வதோடு தேவையான ஆவணங்களை நேரத்தில் சமர்ப்பிக்க பெற்றோர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. உங்கள் சுகாதார காப்பீட்டு நிறுவனத்தின் விதிமுறைகள் மற்றும் அரசு வழங்கும் நன்மைகள் குறித்து முன்கூட்டியே ஆராய்வது போனஸ் தொகைகளையும் கூடுதல் உதவிகளையும் அதிகரிக்க வழிவகுக்கும்.